மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் 13, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 72. குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கான விதி 6. கடன் திரும்பாது. நண்பர்களுக்கு, நண்பனுக்கு, பிள்ளைகளுக்கு, சகோதரர்களுக்கு அல்லது பெற்றோர்களுக்கே கடன் கொடுக்காதீர்கள். அந்த பணம் அல்லது அந்த உறவு இவற்றில் ஒன்றை இழப்பதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே கடன் கொடுங்கள். ஆஸ்கர் வைல்டு அவர்தான் என்று நினைக்கிறேன், தவறு என்றால் என்னை திருத்துங்கள், பற்றி ஒரு ஆழமான கதை சொல்லப்படுகிறது. அவர் நண்பனிடமிருந்து கடனாக வாங்கிய புத்தகத்தை திருப்பி கொடுப்பதற்கு மறந்துவிட்டார். நண்பன் அதை திருப்பி கேட்டபோது ஆஸ்கர் அதை தொலைத்து விட்டார். திருப்பி கேட்ட நண்பர், புத்தகத்தை திருப்பி கொடுக்காததால் நட்பை சங்கடத்திற்கு உள்ளாக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு ஆம், அதை திருப்பி கேட்டு நீங்களும் அதைத்தானே செய்கிறாய். பணம், புத்தகம் அல்லது எதை கடன் கொடுத்தாலும் சரி, அது தொலைவதற்கு, மறந்து போவதற்கு, திரும்ப தராமல் இருப்பதற்கு, உடைவதற்கு, அலட்சியப்படுத்துவதற்கு எதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உங்களுடையது மதிப்பு மிக்கது என்றால் அதை யாரிடமும் கொடுக்காதீர்கள். உங்களுக்கு அது மிகவும் முக்கியம் என்றால் அதை பத்திரமாக வைத்து விடுங்கள். இருந்தாலும் எதையாவது கடனாக கொடுத்தால் அதை திரும்ப கிடைத்தால் போனஸ், கிடைக்காவிட்டால் போகட்டும். முதலிலேயே எதிர்பார்த்து தயாராக இருந்து தானே என்று விட்டுவிடுங்கள். பல பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு பணத்தை கடன் கொடுத்து விட்டு அது திரும்ப வராது போகும்போது வருத்தமும் ஏமாற்றமும் அடைகிறார்கள். அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை முழுவதும் பணத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகி பல்கலைக்கழகத்துக்கோ அல்லது வேறு எங்கோ சென்ற பிறகு தாம் கொடுத்தது கடன் தான் திருப்பி கொடு என்று திடீரென கேட்கிறார்கள். அவர்கள் நிச்சயம் திருப்பி கொடுக்க போவதில்லை. அவர்களுக்கு அந்த பயிற்சி அளிக்கப்படவில்லை. அப்படி எதிர்பார்ப்பதில் அர்த்தம் இல்லை. திருப்பி கொடுத்தால் உங்களுக்கு கடவுள் அருள் இருக்கிறது, போனஸ் கிடைத்ததாக நினைத்து கொள்ளுங்கள்.
நண்பர்களிடமும் இதைத்தான். திரும்ப வராது என்பதை உங்களை பாதிக்கும் என்றால் நண்பர்களுக்கு எதையும் கடனாக கொடுக்காதீர்கள். அது உங்கள் விருப்பம். யாருக்கும் எதையும் நீங்கள் கடனாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடன் கொடுப்பதாக தீர்மானித்தால் திரும்ப வராது என்ற முடிவோடு கொடுங்கள் அல்லது கொடுக்காதீர்கள். நட்பை விட பணம் முக்கியம் என்று நீங்கள் கருதினால் கண்டிப்பாக திருப்பி கொடு என்று கேளுங்கள், வட்டியுடன் சேர்த்து. சகோதரர்கள், பெற்றோர்கள் இவர்களுக்கு கடனே கொடுக்காதீர்கள், ஒருபோதும் அது திரும்பாது என்று எல்லோருக்கும் இது பொருந்தும். அப்படியானால் யாருக்கு தான் கடன் கொடுப்பது? முற்றிலும் புதியவர்களுக்கு எப்படியும் அவர்களும் திருப்பி கொடுக்க போவதில்லை. நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.